ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம காட்டில் குருவி குஞ்சு ஒன்று அங்கே நிற்குதுன்னு சொல்லி தாத்தா கூப்பிட்டுட்டு போனார். என்னையும் என் தங்கச்சியும் நாங்கள் போய் பார்த்தா அங்கே ஒரு குருவி குஞ்சு குட்டியோண்டு பெரிய கண்களோடு இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டதுக்கு தாத்தா வந்து இதுதான் குருத்தாந்தை அப்படின்னு சொன்னார். குருத்தாந்தையோட குஞ்சு அப்படின்னாரு. அது தெரியாமல் இங்கே வந்துருச்சு அப்படின்னாரு. தான் அதை பிடிச்சி என் கையில் கொடுத்தாரு. இங்கே பாருங்கள் நான் எப்படி பிடிச்சிட்டு இருக்கேன்னு. அதுக்கு பெரிய கண்கள். இது வந்து நைட்டு மட்டும்தான் பார்க்க முடியுமாமா, அதிகமாக யாராலையும் பார்க்க முடியாது. எங்கள் தாத்தாவே இந்த குருத்தாந்தையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாச்சுன்னு சொன்னார். இன்றைக்கி ஆனால் குருத்தாந்தை குஞ்சியை நாங்களும் பார்த்தோம். நீங்களும் இந்த குருத்தாந்த குஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம க்யூட்டாக இருக்குது இல்லைங்க. ஆனால் அதை எங்கள் அம்மாவை விட்டு பிரிஞ்சு வந்துருச்சு. இருந்தாலும் நாங்கள் அந்த இடத்துல இருந்து தண்ணியெல்லாம் கொண்டு போய் அந்த குருத்தாந்த குஞ்சுக்கு வச்சுட்டு மறுபடியும் நாங்கள் வந்துட்டு நானும் என் தங்கச்சியும் வீட்டுக்கு வந்து மேலும் மற்ற குருவிகளுக்கும் தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் புளிய மரத்தடியில் கொண்டு போய் நாங்களும் என் தங்கச்சியும் தண்ணியை வச்சுட்டு வந்தோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.